Hello connecting channel people, கிட்டத்தட்ட சோஷியல் மீடியாவே பேசிக்கிட்டு இருக்க ஒரு முக்கியமான ஒரு மேட்ரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சித்ரா மேடமோட மகள் வந்து இறந்துட்டாங்க. அவங்களோட மரணத்திலிருந்து சித்ரா மேடமை மீட்டெடுத்ததே வந்து லதா மங்கேஷ்கர் அப்படின்ற ஒரு பாடகி தான் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய லெவலில் ஒரு உருக்கமான பேட்டியை கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன நடந்திருக்குன்னு சொல்கிறவாங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லதா மங்கேஷ்கர் மிகப்பெரிய லெவலில் வந்து ஒரு பழைய பாடகி அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு லெஜண்ட் அப்படின்னு சொல்லலாம். அவங்களோட 80வது பிறந்தநாளை வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து பாடகர்கள் பாடகிகள் எல்லாமே சேர்ந்து ஒரு பெரிய ஆல்பமாகவே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த சமயத்தில் தான் நம்மளோட சித்ரா மேடமோட மகள் வந்து இறந்துட்டாங்க அப்படின்ற செய்தி சோசியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் ஆகி ரொம்ப வந்து வைரலாக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்களுமே வந்து எந்த ஒரு இன்டர்வியூஸுமே கொடுக்கல. அதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனுமே அவங்க வந்து ரிசீவ் பண்ணலை. நிறைய ஷோஸஸ் வந்து அவங்க வந்து எக்ஸிட் ஆகிட்டாங்க. நிறைய இதுக்கு மேலே படத்தில் பாட மாட்டேன் அப்படின்னு வேறு அறிவிச்சிட்டாங்க. நிறைய வந்து அவங்க வந்து ஸ்டக் ஆகிட்டாங்க லைஃப்பில் அப்படின்ற மாதிரியும் தெரிய வந்துச்சு. ஸோ அந்த டைமில் தான் லதா மங்கேஷ்கருக்கு ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து நம்மளோட சித்ரா மேடமை தேர்ந்தெடுத்திருக்காங்க. சித்ரா மேடம் அந்த அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு வரமாட்டேன்னு சொன்னதாக லதா மங்கேஷ்கர் கிட்ட தெரிவிச்சிருக்காங்க. உடனே லதா மங்கேஷ்கர் அவங்களுக்கு ஃபோன் பண்ணியும் நான் நேரில் வரேன் அப்படின்னு சொல்லி நேரில் போயிட்டு, இந்த மாதிரி உன்னோட வலி எங்களுக்கு எனக்கு புரியுது, கிட்டத்தட்ட வந்து நீ என்ன நினைக்கிற, உனக்கு என்ன வலிகள் இருக்குது அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியுது. ஸோ ஆனால் வந்து அதை கடந்து வந்து தான் ஆகணும், அதுலேருந்து நீ மீண்டு எழுந்து தான் ஆகணும், உன் லைஃப்பை நீயே வந்து சீரழிச்சிக்காத. ஸோ நடந்துருச்சு, நடக்கிறத வந்து நம்மளால் தடுத்தெடுக்க முடியாது, அது வந்து நடந்துருச்சு. ஸோ இனிமேல் அதை நடக்காமல் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இல்லாமல் நீ வந்து திரும்ப மீண்டு எழுந்து வந்தால் மட்டும்தான் உன்னோட லைஃப்பை உன்னால் மாற்றிக்க முடியும். நீ இப்படியே எவ்வளோ நாள் இருக்க போகிற அப்படின்னு சொல்லி எனக்கு நிறைய ஆறுதல் வார்த்தைகள்லாம் கூறி லதா மங்கேஷ்கர் தான் வந்து என்னை காப்பாற்றினாங்க. மேபி அவங்க இல்லை அப்படின்னா நேற்றுக்கு சித்ரான்னு ஒருத்தவங்க இருந்திருப்பாங்களானே தெரியல, இல்லை அவங்க இருந்தும் வந்து யாருக்கும் தெரியாமல் போயிருக்கலாம். அவங்களோட நிறைய வார்த்தைகள் எனக்கு வந்து ஊக்கப்படுத்தி என்ன தான் வந்து கிட்டத்தட்ட வந்து ரொம்பவே வந்து அந்த புத்துணர்ச்சி ஆக்குச்சு. ஸோ அன்றைக்கி அவங்க அவ்வளோ பேசுனது தான் இன்றைக்கி எனக்கு இவ்வளோ தெம்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக வந்து நம்ம சித்ரா மேடம் லதா மங்கேஷ்கர் பற்றி சொன்ன விஷயங்கள் சோசியல் மீடியாவில் செம வைரலாக போயிட்டுருக்கு. நல்ல வேலைப்பா, எப்படியோ சித்ரா மேடமை மீட்டெடுத்து கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சிட்ருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கங்குவா படம் கிட்டத்தட்ட 2.5 வருஷமாக ஷூட்டிங் எடுத்தாங்க. மிகப்பெரிய லெவலில் வந்து தமிழ் சினிமா இல்லைங்க உலக சினிமாவை மிரட்ட போகுது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கும்போது ஆடியன்ஸ் வந்து பார்த்த ஆடியன்ஸ் எல்லாத்தையுமே வந்து மிரட்டி ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த அளவுக்கு வந்து கலவையான ஒரு விமர்சனத்தை வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உருவாக்குச்சு. நல்லா இருக்கணும்னு சொல்கிறாங்க, நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க, என்ன தான் படத்தில் கண்டிஷன் அப்படின்னு சொல்லி பார்க்காத எல்லாருக்குமே வந்து மண்டே பிச்சுக்கிற அளவுக்கு இருந்துருச்சு. ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் அந்த படம் வந்து தோல்வி பெற்ற படம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தோட தோல்வி, அது மட்டும் இல்லாமல் நெட்டிசன்களோட விமர்சனத்தெல்லாம் வந்து தாங்க முடியாமல் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க கங்குவா டீம், முக்கியமாக சூர்யா அண்ட் ஜோதிகா. ஸோ அதனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மன அமைதியை தேடி கோவில் கோவிலாக சுற்றிக்கிட்டு இருக்காங்களாம். சோழிங்கநல்லூர் கோவில், அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து அம்மன் கோவில்கள்லாம் வந்து போய் அங்கே போய் வழிபட்டு அதிகாலை பூஜைகள் நிறைய வந்து அபிஷேகங்கள்லாம் பண்ணி அங்கே வந்து ரொம்ப புனிதமாக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. நிறைய கோவில்கள்லாம் சென்றுட்டு இருக்காங்க. நேற்று திருப்பதியில் அவங்க வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம நெக்ஸ்ட் கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.